தங்களால் விடுக்கப்பட்டுள்ள மற்றும் பாராளுமன்றத்தினால் நிர்ணயிக்கப்படுகின்ற விதிமுறைகள் யோசனைகளின் பிரகாரம் மாத்திரமே தங்களால் நியமிக்கப்பட்டுள்ள விசேட தெரிவுக்குழு செயற்பட வேண்டும். எந்த ஒரு வெளிநபருக்கோ நிறுவனத்திற்கோ அல்லது நீதிமன்றத்திற்கோ தெரிவுக்குழுவின் செயற்பாடுகள் தொடர்பான பரிந்துரைகள் மற்றும் உத்தரவுகளை வழங்குவதற்கு சட்டத்தில் இடமில்லை. பாராளுமன்றத்தின் சுயாதீனம் மற்றும் இறைமை என்பவற்றை பாதுகாப்பதற்கான பொறுப்பு தங்களுக்குள்ளது. அதனைப் போன்று பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான எமக்கும் பாராளுமன்றத்தின் தனித்துவத்தையும் சுயாதீனம் மற்றும் கௌரவத்தையும் பாதுகாப்பதற்கும் எந்தவொரு வெளித்தரப்பினரால் விடுக்கப்படுகின்ற அச்சுறுத்தல்களிலிருந்து பாதுகாப்பதற்குமான விசேட பொறுப்பு உள்ளது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அத்தகைய தடையுத்தரவொன்றை பிறப்பிப்பதற்கு உயர்நீதிமன்றத்திற்கு சட்ட அதிகாரம் இல்லை எனவும் அத்தகைய தடையுத்தரவிற்கு இணங்கிச் செல்ல வேண்டிய நிலை சபாநாயகருக்கு இல்லை எனவும் அவ்வாறான தடையுத்தரவு ஒன்றிற்கு இணங்கிச் செல்ல வேண்டிய சட்ட ரீதியான தேவை இல்லை எனவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.